ஜெபமாலை மாதாவின் வணக்க மாதம். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். மே மாதம் அது ஜெபமாலை அன்னையின் மாதம். இந்த மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை அன்னையிடம் செய்ய வேண்டிய ஜெபத்தை நாங்கள் தொடர்ந்து உங்கள் ஆசிர்வாதத்திற்காக தினமும் தவறாமல் பதிவேற்றம் செய்கின்றோம். அச்செபத்தை செய்து அதனோடே கூட உங்கள் எல்லா வேண்டுதலையும் அன்னையின் பாதத்தில் நீங்கள் வைத்து வர இந்த 31 நாள் ஜெபம் முடிந்தவுடன் நிச்சயம் அது ஆசீர்வாதமாக ஈடேறுவதை காண்பீர்கள். நாங்களும் தவறாமல் தினமும் உங்களுக்காக ஜெபித்துக் கொள்கின்றோம். ஜெபமாலை அன்னையிடம் 22ஆம் நாள் ஜெபம். மோட்சத்திற்கு ஆரோகணமான இயேசுவே, உமது கரங்களிலும் காலிலும் அகில உலகின் காயங்களை நீர் தரித்திருக்கிறீர். கடவுளின் காணா முகத்தின் முன் விண்மீன்களைப் போல பிரகாசித்து எங்களுக்காக அவை பரிந்து பேசுகின்றன. உமது 5 திருக்காயங்களால் எங்கள் ஐம்புலன்களை சுத்திகரித்து எங்கள் உள்ளங்களை மோட்சத்திற்கு எழுப்பியருளும். உமது மகிமை பிரகாசிக்கும் உடலில் உள்ள காயங்களை காண்பித்து எங்கள் மேல் இறைவனின் இரக்கம் இறங்கச் செய்கிறீரே. உமது அன்பின் பெருக்கம் நீர் அடைந்த காயங்களை உலக மக்களுக்கு காட்டி அவர்களை உம்மிடம் மேலே இழுக்க எங்களுக்கு வரம் தாரும். இயேசுவின் ஆரோகணத்தை அருகில் நின்று கவனித்த செபமாலை ராக்கினியே, எங்கள் உள்ளம் அவரோடு பரகதியில் என்றும் வாழ கிருபை செய்தருளும். ஆமென். இந்த பக்தி முயற்சி இன்னும் பலரை சென்று அடைய Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை லைக் செய்யவும். மேலும் உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். நன்றி.